அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். தாரைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. தாரைகள் அப்படின்னா ஒரு திசை ஓடும்போது என்ன திசை ஓடுகிறதோ அந்த திசைக்குண்டான மொத்தம் 9 விதமான உயிர் பிராணிகள் உண்டு. அப்போ இந்த உயிர் பிராணிகளை வந்து என்ன சொல்லலாம்னா, நாம் நம்மளுடைய பார்வையில் படுகிற மாதிரி வச்சுக்கிறோம். இதெல்லாம் மறந்துட்டாங்க, தாரைகளை மறந்துட்டாங்க. அப்போ தாரைகளை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சூரிய திசை ஒருத்தருக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். எப்போயுமே என்ன சொல்லலாம்னா, அது என்ன கால் வாங்கியிருக்குங்கிறதெல்லாம் அடுத்த ஸ்டேஜ் தான். இப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த சூரியனுக்கு உண்டான தாரை மயில், சூரியனுக்கு உண்டான தாரை மயில். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, மயிலுடைய படத்தை அந்த 6 ஆண்டுகள் சூரிய திசை ஓடும்போது மயில் ரெக்கை அல்லது மயிலுடைய படத்தை நம்முடைய பார்வையில் படும்படி வைக்கணும். சரி, சூரிய திசை ஓடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, மயிலுக்கு இன்னொரு பேர் உண்டு. மயிலுக்கு மயில் அப்படிங்கிறது ஏன் கொடுத்தோம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது உண்டு. அப்போ மயில் என்று சொன்னால் மயில் போல் கள்ளி அப்படின்னா, மயில் போல் கள்ளி அப்படின்னா நம்ம ஒரு சூரிய திசை ஓடும்போது ஒரு முழுமையான விஷயத்தை வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா, நாம் வந்து அமுக்க நினைப்போம், இல்லை நம்மகிட்ட இருந்தால் அமுக்க நினைப்பாங்க. மயில் போல் கள்ளி அப்படின்னா மயில் வந்து எப்பயுமே ஒரு பாம்பை முழுங்கிட்டு வந்து அது முழுங்கின சுவடே தெரியாமல் நிற்கும், சுவடே தெரியாமல் நிற்கும். அப்போ மயில் அழகானது, ஆனால் குரல் வந்து என்ன சொல்கிறான்னா கேட்க சகிக்காது. தானே இயற்கை. அப்போ மயில் அழகானது, ஆனால் குரல் இனிமை இல்லாது. அப்போ இந்த ரெண்டு காம்பினேஷன் இந்த சூரிய திசையில் இருக்கும்.
ஏன்னா அவன் நல்ல மனுஷனாக தெரியுதா, இந்த ஆளாயா எப்படி அப்படிங்கிற கேட்குற கேள்வி வந்து, நல்ல மனுஷனாக இருக்கானே, ஏன் இந்த மனுஷனா எப்படி, ஏன் இப்படி இந்த ஆள் அப்படிங்கிற கேட்குற. இதில் கவனமாக இருக்கணும். மயில் அழகாக இருக்கிறது என்பதற்காக அதை குயிலாக நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இதுக்கு தான் அந்த தாரையை கொடுத்தான். தாரையை கொடுத்ததற்கு காரணம் என்ன சொன்னான்னா, மயில், சூரியனுக்கு மயிலை கொடுத்ததற்கு காரணம் அதான். அப்போ மயிலை வச்சுக்கிடணும். மயிலுக்குண்டான அழகு உங்களிடம் இருக்கும். ஆனால் அந்த குரலை கேட்டவுடனே உங்களை யாரும் வெறுத்துடக்கூடாது. அதனால் என்ன சொல்கிறேன்னா வந்து அழகாக அப்படியே இருங்க. உங்களுடைய குரலை வந்து வெளிக்காட்டி நல்லா இருக்கு அப்படிங்கிற பேரமோட நிறுத்திடணும். அதற்கு நீங்கள் உங்களுடைய அந்த குரல் சார்ந்த விஷயங்கள், குணம் சார்ந்த விஷயங்கள், சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த சூரிய திசையில் மாறுவதை வெளிக்காட்டாமல் இருந்து அழகானவர் என்றே போய்விட வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் மயிலை கொடுத்தான். அதுக்கடுத்து புதன் திசை. இந்த புதன் என்பதற்கு என்ன மிருகத்தை கொடுத்தானா குதிரை. புதன் திசையில் உங்களுக்கு குதிரைக்கு உண்டான சேணத்தை போட்டணும். இப்படி திரும்பக்கூடாது, இப்படி திரும்பக்கூடாது, ஒரே நேர் பார்வையோடு இருக்கணும். சைடு பார்வை இந்த பார்வை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்கன்னு அர்த்தம். குதிரைக்கு சேணம் போடுவதற்கு காரணம் அது ஒரே பார்வையோடு தான் புதன் திசையில் இருக்கணும். வேறு பார்வைகள் இந்த சைடு இந்த சைடு பட்டு விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக புதன் திசை உங்களை கெடுத்து விடும். புதன் திசை கெடுத்து விடும். அப்போ புதன் திசை ஒரு மனிதனுக்கு ஓடும்போது குதிரையுடைய படத்தை நம் பார்வையில் படும்படி வைக்கணும். வைத்தால் கர்மாக்கள் வந்து குறையும். புதன் திசை ஓடும்போது காதல் வரும், கடன் வரும், பழக்க வழக்கங்கள் வரும். இதனால் கெட்டுப்போக வேண்டிய அமைப்பு வரும். அதனால் உங்களை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா சேணம் போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா கண்ணை நேர் பார்வையில் வைத்து கொள்ளுங்கள். குதிரைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா என்ன கொடுங்க, குதிரைக்காரனுக்கு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து குதிரைக்கு வந்து கொள்ளு கொடுங்க. திசையோடைய மைனஸ் குறையும். அதற்கடுத்து ராகு. ராகுவுடைய திசை ஒருவருக்கு ஓடுகின்றது என்று சொன்னால் அந்த திசைக்கு பேரே வந்து விபத்து தான். ராகு திசை ஓடும்போது கவனமாக இருக்கணும், விபத்து நடக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுக்கு என்ன சிம்பல் கொடுத்தான்னா ஆடு. ஆட்டை என்ன செய்வாங்க, நல்லா வளர்ப்பாங்க, குட்டி போடுற வரைக்கும் வளர்ப்பாங்க. குட்டி போட்டு முடிச்சோன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனை வருஷமாக குட்டி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரும் கடைசி வரைக்கும் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க, விற்றுருவாங்க.
அது எங்கேயோ ஒரு இடத்துல போய் இன்னொரு இவங்க பணத்துக்கு விற்றுருவாங்க. அப்போ ராகு திசையில் வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து என்ன சொல்லணும், உயர வந்தாலும் பிரச்சனைகளில் வந்து தப்பிச்சாலும் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முடிவுரை என்பது சுபமாக இருக்காது. அதனால் எப்பயுமே ராகு திசை ஓடும்போது ஆடு தானம் பண்ணிடணும். ஆடு தானம் பண்ணினால் சின்ன குட்டி வாங்கி தானம் பண்ணுங்க, ஆடு தானம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா திசையோடைய மைனஸ்லேருந்து தாக்கத்திலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். இது ராகுவுக்கு ஆடு. குரு குரு தசைக்கு குரு தசை அப்படின்னா குருவுக்கு என்ன சிம்பிள் கொடுத்தான்? யானை. அந்த குருவுக்கு வந்து என்ன சொன்னா யானை சிம்பிளாக கொடுத்தான். அதனால் வந்து என்ன சொன்னா குரு தசையில் வந்து யானை போல் வந்து என்ன சொன்னால் மதிக்கத்தக்க மனிதனாக வாழ்ந்துடணும். யானை எல்லாரும் பார்த்து என்ன சொன்னால் விநாயகர் பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் தன்மைகள் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ குரு தசை ஓடும்போது யானை படத்தை வந்து நம்ம பார்வையில் ஓடும்படி வச்சுக்கணும். 16 வருஷ திசை யானைகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவது, யானைகிட்ட தண்ணி கொடுத்து மூஞ்சில் தண்ணி அடிக்க சொல்வதெல்லாம் அந்த குரு தசையில் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்கும். குரு தசை சேமத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து கேது தசை. கேது தசை என்பது காரியத்தடை தான். கேது தசைக்கு என்ன சிம்பிள் கொடுத்தான்னா காகம். அப்போ கேது தசை ஓடும்போது நீங்கள் முதலில் ஒற்றுமையாக இருக்க பழகிக்கிடணும். கேது தசை எப்பயுமே பிரிக்க நினைக்கும். கேது தசை பிரிக்க நினைக்கும், குடும்பத்தை விட்டு போக நினைக்கும், குடும்பத்திலிருந்து கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வேறு இருக்கும், எதையாவது தடை பண்ணும். அப்போ என்ன சொன்னோன்னா காகத்தை மாதிரி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் கேது திசை முடிகின்ற வரை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சிம்பிளை கொடுத்தான். அப்போ நம்ம என்ன செய்யணும், காகத்திற்கு டெய்லியும் உணவு வைக்கணும், தண்ணி வைக்கணும். உணவு வைக்கிறதோடு விட்டுறாதீங்க, தண்ணி வந்து ஒரு சட்டியில் வைங்க. அது அந்த கேது தசையுடைய தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும். கேது தசை முடிகின்ற வரை ஒரு காகத்துடைய படத்தை கூடி இருந்து உணவு சாப்பிடுகின்ற மாதிரி படத்தை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகள் குறையும். அதற்கடுத்து சந்திர தசை. சந்திர தசை என்பது எப்பயுமே அது சாதகத்தாரை தான். ஆனால் அதோடைய சிம்பல் நரி.
நரிக்குண்டான சூழ்ச்சி புத்தி சந்திர திசையில் வரக்கூடாது. ஒன்று நீங்கள் சூழ்ச்சியில் மற்றவர்களை மாட்டி விட நினைக்கக்கூடாது, இல்லை மற்றவர்கள் உங்களை சூழ்ச்சியில் மாட்டி விட்டுருவாங்க. அதனால் சந்திர திசை ஓடும்போது சூழ்ச்சிக்கு பலிகடா ஆகிவிடக்கூடாது, அது மைனஸ் ஆயிடும். அதனால் நரியோடைய படத்தை சந்திர திசை முடிகின்ற வரை நாம் வைத்துக்கொள்வது கண்டிப்பாக அந்த தோஷத்தை போக்கும். அதற்கடுத்து சனி. சனி என்பது வதம் அப்படின்ட்டு. அப்போ சனி என்று சொன்னாலே 19 வருஷ திசை ஏதாவது ஒரு வதத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதோடைய சிம்பல் வந்து என்ன சொன்னா சிம்மம். அப்போ சிம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படிங்கும்போது நம்ம வந்து சனி தசை 19 வருஷம் ஓடும்போது சிம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் சிங்கத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொல்லணும்னா நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா கௌரவமாக இருக்கணும். சிம்மம் என்பது கௌரவம். அந்த சனி தசையில் ஏடாகூடமாக கீழ்த்தரமான வேலைகளை பண்ணிடக்கூடாது. சிம்மம் என்று சொல்லக்கூடிய கௌரவம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற சுட்டி காட்டுவதற்கு தான் தாரையை கொடுத்தான். அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே சுக்கிரனுக்கு என்ன மைத்திரை. மைத்திரைன்னா நட்பு, மைத்திரைன்னா நட்பு. அப்போ அது எட்டாவது. அப்போ அது எட்டாவது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து எட்டாவதாக வரும்போது என்ன சொன்னான்னா மைத்திரை தாரை. அதற்கு என்ன சிம்பல் கொடுத்தான்னா கருடன். கருடன் வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே புனிதமாக வந்து அப்படி அந்த அந்த தாடையில் வெள்ளை இருக்கிற மாதிரி இருக்கிற கருடனை பார்த்தால் எல்லாரும் காலில் செருப்பு கழட்டி போட்டு கன்னத்தில் போட்டுக்கிடுவாங்க. அது ஒரு நல்லதை காட்டக்கூடியது. அப்போ சுக்கிரதசை நல்ல வளங்களையும் சம்பத்துகளையும் தரக்கூடியது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் கண்டிப்பாக சுக்கிரதசையில் கருடனுடைய படத்தை வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் என்பது என்ன சொன்னால் அதிமித்திருக்கு கொடுத்தான். செவ்வாய் என்பது அதிமித்திருக்கு கொடுத்தான். அப்போ செவ்வாய்க்குண்டான சிம்பல் என்னதுன்னா அன்னப்பறவை. அன்னப்பறவை அன்னம், அன்னம் தான் சொல்லியிருக்கான், அன்னப்பறவைன்னு சொல்லலை. இந்த அன்னம் என்பது சோத்தில் பாலை ஊற்றினோம்னா என்ன நடக்கும்? பாலை உறிஞ்சிக்கிடும், தண்ணி மேலே நிற்கும். அப்போ அன்னம் என்பது நல்லதை உள்ளே இழுத்து கெட்டதை வெளியே வந்து என்ன சொன்னாலும் வெளியே விட்டுறணும். இதற்கு நீங்கள் அன்னப்பறவைன்னு சொல்லிட்டாங்க. அன்னப்பறவை எப்பயுமே தண்ணியில் இருந்ததுன்னா அதில் இருக்கிற புழுப்பூச்சியை திங்கத்தான் செய்யும். எந்த நூல்களிலுமே அன்னம் என்று தான் சொல்லியிருப்பார்களே தவிர அன்னப்பறவை என்று சொல்லியிருக்கவே மாட்டார்கள். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா செவ்வாய் திசை ஓடும்போது நல்லதை கிரகித்து கெட்டதை வெளியே விட்டுவிட வேண்டும். அதற்கு உதாரணம், ஒரு சோத்தில் வந்து பாலை ஊற்றுனீங்கன்னா, பாலை ஊற்றி வச்சிங்கன்னா அந்த சோறு பாலை மட்டும் ஈர்த்து அதில் இருக்கிற தண்ணீரை வெளித்தள்ளிடும், தண்ணீர் மேலே இருக்கும். அதனால தான் அதற்கு அன்னம்னு சொன்னாங்க. அதனால் இதனால் வந்து என்ன சொன்னான்னா, இந்தந்த திசைகள் ஓடும்போது இன்னென்ன இந்த சிம்பல்களை நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன என்ன செய்யும் அப்படின்னா வெற்றி கிடைக்கும், பாதிப்பிலிருந்து தப்பிச்சிருவீங்க, சங்கடங்களிலிருந்து விலகிடுவீங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்த அற்புதமான விஷயங்கள். இதை இப்போ என்ன திசை ஓடுதோ அதுக்குண்டான சிம்பிளை வைங்க. அது வந்து என்ன சொன்னான்னா, அது உணவு கொடுக்கக்கூடிய மாதிரி வந்து இப்போ என்ன சொன்னான்னா, குதிரைக்கு உணவு கொடுக்கலாம், மயிலுக்கும் உணவு போடலாம், ஆடுக்கு உணவு கொடுக்கலாம், யானைக்கு உணவு கொடுக்கலாம், காகத்திற்கு உணவு கொடுக்கலாம், நரிக்கு கொடுக்க முடியாது, சிம்மத்துக்கு கொடுக்க முடியாது, கருடனுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அன்னத்துக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அன்னம் இப்போ இருக்கா இல்லைன்னு தெரியாது. அன்னம் என்பது சாதம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால் இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான சக்தி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.